அப்போ யாருடைய யார் அனுப்பி விட்டாங்க முதலமைச்சர் சொல்லி மதிப்புக்குரிய சேகர்பாவர்கள் பார்த்து அவர்கள் தாவை போய் சந்திச்சிருக்காங்க அமைச்சர் சொல்றது எந்த வகையில பொருத்தமா இருக்குன்னு நீங்களே கொஞ்சம் சந்திச்சு பார்த்தீங்கன்னா நீங்க சொல்றத வச்சுதான் நானே சொல்றேன் நீங்க சொல்றதுக்கு என்ன ஆதாரம் இருக்குன்னு எங்களுக்கு தெரியல அதனால இதை சொல்லக்கூடிய விதத்துல நான் சொல்றேன் செங்கோட்டையன் செங்கோட்டையன் அண்ணன் அண்ணனை பொறுத்த மட்டும் மிகப்பெரிய தலைவர் மாற்று கருத்து இல்லை யாரும் இருக்கும் இடத்தில் இருந்து கொண்டால்தான் அந்த மரியாதை எல்லாமே இருக்கும் அதை எழுபத்தேழுல இருந்து எம்எல்ஏ அமைச்சர் போன்ற பல்வேறு பொறுப்புகள் வந்து நாங்கள் எல்லோரும் அவரை ஏற்கனவே மதிப்போம் இந்நாளைக்கும் மதிக்கத்தான் செய்வோம் அப்படிப்பட்ட நல்ல தலைவர் நான் ஏற்கனவே நிறைய பேட்டி கொடுத்துருக்கேன் அதிமுகவை பொறுத்த மட்டும் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் எழுபத்தி ரெண்டுல கட்சி ஆரம்பித்தேன் எழுபத்தி ஏழில் முதலமைச்சராக வந்து மூன்று முறை முதலமைச்சராக இருந்தேன் அவங்க மூன்று முறை முதலமைச்சராக போதும் திமுக ஒரு இடத்துல கூட ஜெயிக்க முடியல அப்போ கூட கலைஞர் சொன்னாங்க ராமருக்கே பதினாலு வருஷம் எங்களை ஏன் இவ்வளோ தண்டிக்கிறீங்க எங்களை எப்படியாவது ஒரு முறை முதலமைச்சராக ஆகுங்க அப்படின்னு கலைஞர் அவர்கள் சொன்னதெல்லாம் உங்களுக்கு நிறைய சீனியர் பத்திரிகையாளர் மீடியாவுக்கெல்லாம் தெரியும் ஒரு தடவையாவது எங்களுக்கு முதலமைச்சர் தாங்க நான் கடலில் போனாலும் கட்டுமரமாக மிதப்பேன் சூரை தேங்காயாக இருப்பேன் ஒரு தடையாவது முகமச்சர் தாரா நாங்க எம் ஜி இருக்கிற வரைக்கும் அத கொடுக்கலை நான் யாரையும் கலைஞரை நான் குறைத்தோ மதிப்படவோ இல்ல பெரிய தலைவர் எம்ஜிஆர் இருக்கிற வரைக்கும் கலைஞர் வந்து முதலமைச்சர் ஆக முடியல அதன் பிறகு மறைவுக்கு பின்னால கட்சி ஒரு ரெண்டா உடைஞ்சது ஜார்ஜே அப்படிங்கிற மாதிரி ரெண்டா உடைஞ்சதுனால மீண்டும் திமுக ஆட்சிக்கு வந்துச்சு அதன் பிறகு அம்மாவுடைய தலைமையில் கட்சி ஒன்றாக இணைந்து இழந்த ரெட்டை லைசிம்பளை மீட்டு ரெட்டை லைசிம்பளை மீட்டு மீண்டும் ஆட்சிக்கு வந்தாங்க தொண்ணூற்றி ஆறில் மீண்டும் ஒரு கால சூழ்நிலையில் திமுக ஆட்சிக்கு வந்துச்சு பிறகு ரெண்டாயிரத்தி ஒன்றில் அம்மா முதலமைச்சர் வந்தாங்க ரெண்டாயிரத்தி ஆறில் பார்த்தீங்கன்னா ஏகோபித்த மக்கள் செல்வாக்கில் திமுக ஆட்சிக்கு வரலை ஒரு மைனாரிட்டி அரசாங்கம் தொண்ணூறு எம்எல்ஏக்கள் உடைய சப்போர்ட்டோட மைனாரிட்டி அரசாங்கம்னு அம்மா அவர்கள் பல்வேறு இடங்களில் பேச்சுட்டு வந்தாங்க சட்டமன்றத்திலே பேசினாங்க அப்போ அறுபத்தி ஒரு எம்எல்ஏக்கள் அண்ணா திமுக இருந்தாங்க ஆனால் ரெண்டாயிரத்தி பதினொன்று ரெண்டாயிரத்தி பதினாறுலையும் தொடர்ந்து அம்மா தான் முதலமைச்சர் வந்தாங்க அண்ணா திமுக தான் முதலமைச்சர் ஆரம்பிச்சு அப்பவும் தொடர்ந்து திமுக வர முடியலை ஆனால் புரட்சித்தலைவர் அம்மாவுடைய மறைவுக்கு பின்னால் ஒரு சூழ்நிலையின் காரணமாக இன்னைக்கு திமுக மீண்டும் வந்திருக்கு சரி வந்ததாக நல்ல முறையில் ஆட்சி செஞ்சாங்களா அப்படின்னா மக்கள் மீது அக்கறை இல்லை தன்னுடைய மக்கள் மீது அக்கறையோடு முதலமைச்சர் அவர்கள் ஆட்சி செலுத்தினாலையும் சட்டம் ஒழுங்கு எங்கேயுமே சரியில்லை எல்லா இடத்துலையும் கஞ்சா போதைப் பொருட்கள் எங்கேயுமே பெண்கள் சுதந்திரமா நடமாட முடியல பெண்களை வந்து கோயம்புத்தூர் சம்பவம் எல்லா சம்பவம் பார்ப்போம் பாலியல் வன்கொடுமைகள் எல்லா சம்பவமும் பார்க்கலாம் இந்த மாதிரி சூழ்நிலை ஏற்கனவே இன்றைக்கி மக்கள் செல்வாக்க இழந்த அரசாக இன்றைக்கி திமுகவுடைய ஆட்சியுடைய நாட்கள் எண்ணப்பட்டு கொண்டிருக்கிற இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் மக்கள் மீண்டும் பாரதமர் நரேந்திர மோடி அவருடைய தலைமையிலான பாஜக புரட்சித்துல எம்ஜிஆர் உருவாக்கிய அதிமுக அண்ணன் இபிஎஸ் அவருடைய தலைமையில் இந்த கூட்டணி தான் நிச்சயமாக ஆதரிப்பாளர்கள் அது எந்த விதமான சந்தேகமும் இல்லை அதனால இதனால பெரிய பாதிப்புங்கிறது எங்களுக்கு நிச்சயமாக இருக்க வாய்ப்பு இல்லை செங்கோட்டையன் வந்து தாவை சேர்ந்ததுக்கு அப்புறம் தூய ஆட்சி வந்து விஜய் வந்து அமைப்பாருன்னு சொல்லியிருக்காரு ஏற்கனவே மூன்று முறை அமைச்சரா இருந்தாரு அப்ப ஏற்கனவே அவருக்கு அந்த ஃபீல் ஆகலையா இப்ப இப்ப மட்டும்

அது சரியில்லை அப்படின்னு சொல்லி சொன்னா எந்த வகையில் அது நியாயமா இருக்கும் செங்கோட்டையன் வந்து மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா நிர்மலா சீதாராமன் அவர் எல்லாரும் அப்ப வந்து இப்போ வந்து ஓபிஎஸ் டிடி எல்லாருமே பாஜக கூட்டணி இருந்து பாஜக பாஜக அதிமுக கூட்டணி அமைச்சர்களாக என்ன வந்தாங்க செங்கோட்டையன் வந்து அந்த ஐந்து அமைச்சர்களோடு என்ன பேசினாரு

இதன் பிறகு அண்ணன் செங்கோட்டையன் தான் நீங்க அந்த விளக்கத்தை கேட்கணும் அண்ணன் செங்கோட்டையனை அண்ணனை பார்க்கும்போது அண்ணா நீங்க எங்க உங்களை பார்க்கல பேசலன்னு சொன்னீங்களே பார்த்தீங்கன்னு பேசணும்னு சொன்னீங்களே கரெக்ட் நான் என்ன சொல்லுன்னா நீங்க சொல்றது கரெக்ட் நீங்க அவங்க சொன்னது கேக்குறீங்க முதல்ல அப்படி சொன்னாங்க இப்ப மாத்தி சொல்றாங்களே நம்ம அதை எப்படி எதை எடுத்துக்கிறது நம்ம ஏதாவது ஒண்ணு சொல்லியிருந்தா நம்ம அதுக்கு பதில் சொல்லலாம் ஒரு ஒரு செய்தின்னு சொல்லிட்டு அதுக்கு மறுப்பு செய்தி சொல்லும்போது எந்த செய்தி உண்மையா எடுத்து சொல்றதுங்கிற பொறுத்துதான் நம்ம சொல்ல முடியும் சார் அவரோட பேச்சுகள் இப்ப எந்த விதத்துல சரியா இப்ப கேட்கிறாங்க என்னை வந்து தூய் ஆட்சி வந்து புதுசாக அமைக்கிறோம் சொல்றாரு ஏற்கனவே அவர் இருந்திருக்காரு சரி அவர் வந்து இப்ப என்ன நிலைப்பாடுல இருக்கிற அவரு இப்ப போயிருக்கிற சரியா இருக்கும் அவருக்கு இப்ப ஜெயிலாட்சி தூய்மை இல்லையான்னு கேள்வி கேட்டுக்கிறாங்க என்ன பொறுத்த மட்டும் தனிப்பட்ட முறையில கட்சியுடைய கருத்து கிடையாது அவர்கள் எடுத்ததுல வந்து எடப்பாடி தலைமை முக்கியமான கூட்டணி தலைவர் என்ன ரூ திமுக தாவேக்கா தான் போட்டி அப்படின்னு சொல்லி இருக்க நிலைமையில செங்கோட்டையன் வந்து இதுல சேர்ந்ததுக்கு அப்புறம் வந்து இது வந்து உறுதிப்படுத்துறாங்களா அதிமுக வந்து மூணாவது இடத்துக்கு கொண்டு வரதுக்கான முயற்சியில் இருக்கிறாங்களா நிச்சயமாக அதிமுக பாரதிய ஜனதா கட்சி வந்து முதல் இடத்திற்கு வரும் அது விதமான சந்தேகம் இல்லை அதாவது மதிப்புக்குரிய மாண்பு சபாநாயகர் அவர்கள் அப்படி நிச்சயமாக சொல்லியிருக்கக்கூடாது கவர்னரும் ஒரு கான்ஸ்டியூஷன் மாண்பு ஸ்பீக்கர் அவரும் ஒரு கான்ஸ்டிடியூஷன் ஏதோ சாதாரண ஒரு மனிதரை போல சபாநாயகர் பேச்சிருப்பது என்பது அது வறந்த தக்கம்

அப்படியான ஒரு காலகட்டம் இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மீண்டும் அப்போ அப்படிதான் இருந்துச்சு நீங்க அப்போ இல்ல இப்போ நீங்க இரு வருஷத்துல இருந்து நீங்க அப்போ இல்ல அப்போ உள்ள காலம் அப்படி இப்போ உங்களுக்கு நாற்பது வயசு இருக்கும் அவ்வளவுதான் நாற்பது நாற்பத்தஞ்சு வயசு இருக்கும் பிறகு நீ அதை பத்தி உங்களுக்கு தெரியாது என்ன திமுக வந்து தொடர்ந்து என்ன பண்ணுவீங்க நீங்க வந்து பெண்களுக்கு பாதுகாத்துக்கலன்னு சொல்றீங்க ஆனா அவங்க பாத்தீங்கன்னா தமிழக மாநிலம் தான் முதல்மை மாநிலமா பெண்களுக்கு பாதுகாப்பு கொடுக்குறோம் எப்படி இப்போ நாம வந்து நீங்க வந்து குஜராத்துக்கு முதலமைச்சர் கிடையாது நீங்கள் ஆல் இந்தியா பிரைம் மினிஸ்டரும் கிடையாது தமிழ்நாட்டுல நீங்கள் என்ன பண்றீங்க அங்க என்ன வேணாலும் நடந்துட்டு போட்டோம் அதை பத்தி பிரச்சனை இல்லை தமிழ்நாட்டுல அங்க என்ன வேணாலும் நடந்துட்டு போட்டோம் அப்படிங்கறதுல நான் அப்படியே சொல்ல அந்த க கருத்தில் சொல்ல முதலமைச்சர் அதை பத்தி அக்கறப்பட வேண்டிய அவசியம் இல்ல உங்களுக்கு மக்கள் ஒரு அங்கீகாரம் கொடுத்துருக்காங்க எனக்கும் முதலமைச்சர் மதிப்பு குறி ஸ்டாலின் தான் உங்களுக்கும் முதலமைச்சர் ஸ்டாலின் தான் அவர்கள் தான் நீங்கள் உங்களுடைய கடமை என்ன செஞ்சுருக்கீங்க காவல்துறையை கட்டுப்பாட்டுகள் வச்சிருக்கீங்களா இல்லை கஞ்சா புதைப்பொருள் எங்கே இருக்குது எல்லா இடத்துலையும் கிடைக்குது பெத்தம் மைட்டீன் பெத்த பெத்த மட்டின் பெத்த டீன் தான் வந்து ஒரு துணி வச்சு மோந்து பார்க்கறதுங்கிறாங்க புகை பிடிக்கிறதுங்கிறாங்க என்னதுன்னு தெரியல இப்போது அது மட்டும் இல்லை நீ பார்த்தீங்கன்னா எல்லா கொலைகளுமே கஞ்சா போட்டுட்டு தான் பண்ணுறாங்க அது உண்மையில் நான் அரசியல் குற்றச்சாட்டு சொல்லணுங்கிற நோக்கத்தில் இல்லை பொதுவாகவே இப்போ நடக்கூடிய கொலைகள் அரசாங்கத்தை எல்லாம் வெட்டுரும் இப்போ வந்து நடக்கூடிய கொலைகள் எல்லாமே போதை காலம் காரணம் தான் கஞ்சா போட்டுட்டு போயிருந்தான் கோயம்புத்தூரில் அந்த மூணு பேர் சேர்ந்து ஒரு பெண்ணை ரேப் பண்ணியிருக்காங்க இப்போ கூட டிவியில் பார்த்து ஒரு பெண் நேற்று ஒரு பெண் வந்து அவங்கள ஏதோ லவ் பண்ணிடுறாரு பார்த்து அருவாளை வச்சு வெட்டியிருக்காங்க இது வந்து இப்போ நான் இப்ப நிச்சயமா நான் வந்து ஓபனா சொல்றேன் திமுக அரசு குறை சொல்ல ஆனா தமிழ்நாட்டுல நடக்கிற கொலைகள் எல்லாத்துக்குமே காரணம் கஞ்சா ஆனா ரகுபதி சொல்றாரு நாங்க இந்த கொலைய கொலை நடந்த உடனே குற்ற சொன்னே அச்சு அரசு பண்றோம் நாங்க ஒண்ணு கடவுள் இல்ல கொலை தடுக்க முடியாது முன்னாடியே தெரியாதுன்ற மாதிரி ஒரு கருத்து வைக்கிறாரு அருமையான கொஸ்டின் எப்படின்னா ஈரோட்டில் அந்த தோட்டத்துல கொள்ள நடந்துச்சு வயசான ரெண்டு பேரை கை வேலை காலில் தனித்தனியா வெட்டிட்டாங்க அது என்னன்னா அந்த போதையில் இருக்கும்போது என்ன செய்யணும்னு தெரியல அவங்களுக்கு வயசானவங்களை வந்து அடிச்சாலே போய் உயிரிழந்து போயிடும் துண்டு துண்டாக வெட்டி எடுத்துருக்காங்க காரணம் போதை அதுக்கு நாலு பேர் அரெஸ்ட் பண்ணுறாங்க அரெஸ்ட் பண்ணி உள்ளே போட்டாச்சு உள்ளே போட்டாங்க நாலு பேர் என்ன பண்ணாங்க அரெஸ்ட் பண்ணி உள்ளே போட்டாங்க அது பல்ல இடத்துல மூணு வீட்டுகளுக்கு வந்து மூணு பேர் வெட்டி கொள்கிறாங்க அந்த அக்யூஸ் என்ன சொல்கிறாங்கன்னா அந்த தோட்டத்தில் நடந்த கொலை நான் தான் செஞ்சேன் அப்படிங்க அப்போ உண்மையான அக்யூஸ் செய்யாது அண்ணன் திரௌபதிக்கு என்னுடைய கொஸ்டின் இல்ல இல்ல சொல்லிடுறேன் ஒரு நிமிஷம் நீ பேச்சு தான் ஆல்ரெடி அக்யூஸ்ட் பிடிச்சாச்சு உள்ள போட்டாங்க ஆனா இவ என்ன சொல்லலாம் அந்த கொலை நான் தான் செஞ்சேன் அப்படிங்க அப்ப உண்மையான அக்யூஸ் செய்யாருக்கே அதே மாதிரி தான் கோயம்புத்தூர்ல மூணு பேர் இப்ப பிடிச்சி காலில் சுட்டாங்களே அதுவும் உண்மையான அக்யூஸ் கிடையாது வந்து தலைவர் தமிழக பாரதிய ஜனதா முன்னாள் தலைவர் அண்ணாமலை வந்து புயல் அண்ணன் நயனா வந்து தென்றலா இருக்கிறாரு சொன்னாரு இது வந்து உங்களோட தென்றல் ஒரு விமர்சனம் குன்றராஜராசன் விமர்சனம் இல்ல ஒரு மதிப்போட சொன்னாரு அது வந்து அந்த தமிழக பாரதிய ஜனதா கட்சியின் வளர்ச்சிக்கு வந்து இந்த தென்றலான அமைதியான பாதை வந்து வலிவகுக்குமா வளர்ச்சிக்கு அதாவது பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்த மட்டும் ஒவ்வொரு காலகட்டத்திலையும் நீங்கள் வளர்ந்து வந்துட்டேன் ஒவ்வொரு தலைவருடைய காலகட்டத்திலையும் ஒவ்வொரு விதமான வளர்ச்சிகள் அது வந்து அண்ணன் பொன்னார் அவருடைய காலத்திலிருந்து தமிழிசை அவருடைய காலத்திலிருந்து மதிப்பூத்துறை அண்ணாமலை காலத்திலிருந்து நீங்கள் மதிப்பு சிபி சிபி அரணி வைஸ் பிரசிடெண்ட் அவரு காலத்திலிருந்து அவர்களுக்கு தான் ரத யாத்திரை நடத்துகிறார் அத்வானி வந்து ரத யாத்திரையே நடத்துறேன் ஒவ்வொரு காலகட்டத்திலும் வளர்ச்சி

அதாவது அம்மாவுடைய காலத்தில் இரண்டாயிரத்தி முன்னாடி ஸ்டார் வார்ஸ் ஸ்டார் வார்ஸ்ங்கிறது இன்றைக்கு அமைச்சராக கூடிய மதிப்பு கூறிய கே கே சார் அவர்கள் அண்ணன் ரகுபதி அவர்களும் அதில் உண்டு திரு கருமசாமி பாண்டியன் அவர்கள் திரு திருநாவுக்கரசு அவர்கள் இன்னும் ஏ வி கே கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் திருப்பூர் மணிமாறன் போன்றவர்கள் எல்லாருமே கட்சியிலிருந்து அம்மா வந்து நீக்கி நடவடிக்கை எடுத்தாங்க ஆனால் எல்லோரும் அன்றைக்கி என்ன தெரியுமா சொன்னாங்க இன்னைக்கு ஒரு அண்ணன் செங்கோட்டையன் மட்டும் சொல்றீங்க எல்லாரும் சொன்னாங்க எப்படி முடியும் அப்படின்னு இவங்க எல்லாருமே திமுகவில் போய் சேர்ந்தாங்க கொட சின்னத்தில் போட்டியிட்டாங்க பாதி பேர் தெரியாது உங்களுக்கு தான் தெரியாது கொட சின்னத்தில் போட்டியிட்டாங்க నెల <laughs> ఎన్ను <laughs>